வணக்கம் மாணவர்களே, நவீன தொழில் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான நேர்காணலுக்கான முக்கிய கேள்வி பதில்கள் பகுதி 2 பார்க்க இருக்கிறோம். தொழில்துறை இயந்திரங்களில் பிழைப்பதிவு, அதாவது எரர் லாஜிங் பயன்படுத்துவதின் நோக்கம் என்ன? விடை செயல்திறன் பகுப்பாய்வு. உற்பத்தி வரிசையில் நேரடி கண்காணிப்புக்கு உதவும் தொழில்நுட்பம் எது? விடை டிஜிட்டல் சென்சார் வலையமைப்பு. செயற்கை நுண்ணறிவு பயிற்சியில் தரவு தொகுப்பு ஏன் முக்கியம்? விடை துல்லியமான கற்றல் வேலை. இன்றைய பாதுகாப்பு அமைப்புகளில் முக அடையாளம் பயன்படுத்தும் துறை எது? விடை உயர் பாதுகாப்பு கட்டடங்கள். Industry 4.0 அமைப்பில் ப்ரிடிக்டிவ் மெயின்டெனன்ஸ் எதற்காக செய்யப்படுகிறது? விடை பராமரிப்பு நேரத்தை முன்கூட்டியே கணிக்க. மின்சார வாகனங்களில் பின்வரும் எது முக்கியமாக அம்சமாக கருதப்படுகிறது? விடை வெப்ப மேலாண்மை அமைப்பு. ரோபோட் கரங்களில் பயன்படுத்தப்படும் முதன்மை இயக்க முறை என்ன? விடை மின்சார இயக்கம். நவீன காற்றாலை மின்சார உற்பத்தியில் அதிகம் பயன்படும் உணர்வி எது? விடை காற்று வேக உணர்வி. தொழில்துறையில் தரவுகளை பாதுகாப்பாக பரிமாற பயன்படும் முறை எது? விடை குறியாக்கப்பட்ட தரவு பரிமாற்றம். பாரமளவு அதிகம் உள்ள இயந்திரங்களுக்கு பின்வரும் எது அவசியமாக கருதப்படுகிறது? விடை அதிர்வு கட்டுப்பாடு அமைப்பு. சூரிய மின்சார அமைப்புகளில் இன்வெர்ட்டர் முக்கிய பங்கு என்ன? விடை டிசியை ஏசியாக மாற்றுதல். தானியக்க அமைப்புகளில் ஹியூமன் மிஷின் இன்டர்ஃபேஸ் எதற்காக? விடை மனித இயந்திர தொடர்பு. தொழில்துறை பாதுகாப்பில் எமர்ஜென்சி ஸ்டாப் அமைப்பின் நோக்கம் என்ன? விடை அவசர நிலையில் இயந்திரத்தை உடனடியாக நிறுத்துதல். இன்றைய தொழிற்சாலைகளில் டிஜிட்டல் ட்வின் பயன்படுத்துவதன் பயன் என்ன?
விடை இயந்திர செயல்பாட்டை மெய்கரமாக மாற்றி உருவாக்குதல். மின்சார கட்டமைப்பில் சர்க்யூட் பிரேக்கர் முக்கிய பணி என்ன? விடை அதிக மின்னோட்டத்திலிருந்து பாதுகாப்பு. உற்பத்தி செயல்களில் தரத்தை அதிகரிக்க பயன்படுத்தும் கருவி எது? விடை துல்லிய அளவுகோல். வீட்டு தானியக்கத்தில் ஸ்மார்ட் மீட்டர் பயன்பாடு எது? விடை மின்சார பயன்பாட்டை துல்லியமாக அளவிட. செயற்கை நுண்ணறிவு மாடல்களில் பயன்படுத்தப்படும் முக்கிய கற்றல் முறை என்ன? விடை மேற்பார்வை கற்றல். மின் தொழிலில் பயன்படுத்தப்படும் சர்க்யூட் டயக்ராம் எதை காட்டுகிறது? விடை மின்சார இணைப்புகள் மற்றும் கூறுகள். தொழில்துறையில் IoT கருவிகள் தொடர்பு கொள்ள பயன்படும் முக்கிய நெறிமுறை என்ன? விடை மோட்பஸ். பாகம் 3க்கான இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மறக்காமல் தமிழ் GK Trends சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.